பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் நம்மை அழகாக மெல்லிய விதமாக நமக்கு எந்த விதமான ஒரு வழி தெரியாமல் ஆண்டவர் அழகாக நடத்த போகிறார். நம்மை இளைப்பாறுதலை அனுபவிக்க செய்ய போகிறார். ஒரு அம்மா நடத்துறது போல நாம் உணரப்போகிறோம். எல்லா அன்பினாலும் இன்று நம்மோடு பேச வந்திருக்கிறார். ஏசாயா 51:16 வசனத்தில் அவர் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்கிறோம். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆமாம், இன்று நாம் அவருடைய வார்த்தையை சுமந்திருக்கிற வல்லமையுள்ள ஊழியராக நாம் செல்ல போகிறோம். வல்லமையுள்ள பாத்திரமாக செல்ல போகிறோம். வல்லமையுள்ள ஆண்டவருடைய ஜனமாக செல்ல போகிறோம். அப்படிதான் இருக்கும்படி நியமித்திருக்கிறார். இதை நான் உணர்ந்திருக்கிறேன் பிரியமானவர்களே. எத்தனையோ நேரங்கள் ஆண்டவர் நாமத்திற்கென்று எப்போல்லாம் நான் எழும்புகிறேனோ அப்போ அப்படியே ஆவியின் நிறைவில் அவர் வார்த்தை பொறுப்பெடுத்து பேசும். எல்லா சூழ்நிலையிலும் யாரோடைய நான் பேச செல்லும் பொழுதோ சரி, இல்லை என் உறவுகளில் நான் நடந்து கொள்ளும் விதமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கூட்டத்தில் நின்று பேச போகும் பொழுதோ சரி, இல்லை ஆஃபீஸ் காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் ஆண்டவரை தேடும் பொழுது அப்படியே நான் என் வார்த்தைகளை மறைத்து ஆண்டவர் அவர் வார்த்தையை தெரிவித்து அவர் நாமத்தை வெளிப்படுத்துகிறார், அவர் மகிமையை வெளிப்படுத்துகிறார், அவருக்கென்று நம்மை பயன்படுத்தி கொள்கிறார். அப்படி பயன்படுத்துமாறு நம்ம ஒப்பு கொடுக்கணும், அவ்வளோதான். அருமையாக அவர் வார்த்தையின் வல்லமையினால் இன்று உங்கள் வேலை ஸ்தலத்திலோ உங்கள் பிஸ்னஸிலோ சரி, இல்லை ஒரு மேடையிலோ சரி, இல்லை சமுதாயத்தில் நீங்கள் பேச போகும்பொழுதோ சரி, எங்கே ஒரு ஊழியத்திற்கு நீங்கள் செல்ல போகும்பொழுதோ சரி, எங்கே நீங்கள் ஆண்டவர் நாமத்திற்கென்று எழுந்து நிற்கிறீர்களோ அங்கே உங்கள் ஸ்கூலில் கூட சரி, நான் விசுவாசிக்கிறேன், எல்லா இடத்துலையும் எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக உங்கள் தலைவர்கள் முன், அதிகாரங்களுக்கு முன், இன்னும் ராஜாக்களுக்கு முன், உங்களை தொந்தரவு செய்கிறவங்களுக்கு முன்னாடி கூட ஆண்டவர் அவர் வார்த்தை கேட்கும்படி உங்களை ஆவியினால் நிரப்புவார். இதில் நாம் பார்க்கிறோம், என் கரத்தின் நிழலினால் உன்னை நான் மறைக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கே, அது ஆண்டோடைய கிருபை. அதற்குள் நாம் மறைந்து இருக்க போகிறோம். கிருபையினால் நிறைந்து செல்ல போகிறோம். ஆண்டவர் அவர் ஊழியர் என்று, அவர் ஜனம் என்று நிரூபிப்பதற்காக ஆண்டவர் உங்களை பயன்படுத்த போகிறார். அவர் வார்த்தையை வைத்து கட்டளையிட போகிறார். அவர் சித்தத்தை உங்கள் மூலமாக நிறைவேற்ற அந்த வார்த்தைகளை போடுகிறார். மோசேக்கு பாருங்க, அவர் திக்குவாயனாக இருக்கும் பொழுது கூட அவரை பயன்படுத்துமாறு தேர்ந்தெடுத்து அங்க எகிப்திற்கு சென்று ராஜா முன்னாடி கட்டளையிடு என்று சொல்லுகிறார். அங்கு சொல்ல போனது, ராஜாவே நீர் கட்டி போட்டு வைத்திருக்கிற எல்லா அடிமைகளை விடுவித்து என்கிட்ட கொடுத்துரும் என்று எப்படி ராஜாட்ட சொல்லும் பொழுது அவர் நொறுக்கி போட அவருக்கு வல்லமை உண்டு. ஆனால் இது அவர் வார்த்தையாக மோசே கொண்டு செல்லலை, ஆண்டவரின் வார்த்தையாக கட்டளையிட்டார். அப்பொழுது அடையாளங்களும் அதிசயங்களும் அந்த இடத்துல நடந்தது. ராஜாவே திகிலினால் நிரம்பினார். என்ன பயங்கரமான கிரியைகள் என்று அவர் ஆச்சரியப்பட்டார். கடைசியில் அந்த அடிமைகளை எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களாக மோசே கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. ஆண்டவர் முழு வெற்றியை கொடுத்தார். உங்களுக்கும் அப்படி வல்லமையுள்ள வார்த்தைகளை உங்கள் வாயில் போடுவார். அந்த ஒரு வார்த்தை செயல்படும், உங்களுக்கு வெற்றி தரும், ஆண்டவர் சித்தத்தை நிறைவேற்றும். அதை பெற்றுக்கொள்வோமா? அப்பா, இந்த மேலான பெரிய கிருபைக்கு நன்றி அப்பா. நாங்கள் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் எங்களை உம்முடைய ஆவியினால் நிரப்பி ஆவியின் நிறைவில் அந்த வார்த்தை பொங்கி கொண்டு வர நீர் இந்த பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த பெரிய அதிகாரத்தை கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம். இந்த பெரிய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்வதற்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை ஆவியினால் நிரப்பும் அப்பா. ஆவியானவர் மூலம்தானே நாங்கள் பலன் பெற்று எழுந்து நிற்க முடிகிறது சுவாமி. இல்லைன்னா பயந்து போவோம் சுவாமி. இந்த பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய வார்த்தை எங்கள் வாயில் வாய்ப்பாராக. ஏற்ற சூழ்நிலை வரும்பொழுது, எக்ஸாம் டைம் வரும்பொழுதும் சரி அப்பா, உம் நாமத்திற்காக நாங்கள் பேச அப்பா மேடையில் எந்த பொது மேடையில் நின்றாலும் சரி சுவாமி, அங்கு ஆண்டவர் வார்த்தையினால் நிரம்பி பேச உம் பிள்ளைகளை நிரப்பிவிடும் சுவாமி. உம்முடைய தீர்மானம் அங்கு நிறைவேறட்டும் சுவாமி. அப்பா, இதனால் உம்முடைய சித்தமாக வாழ்க்கையில் பரிபூர்ணமாய் நிரம்பி அற்புதங்களும் அடையாளங்களும் அந்த வார்த்தை பின் தொடரட்டும். எல்லார் மனதும் அவர்களுக்கு நேராக திரும்பட்டும் சுவாமி. உம்முடைய வார்த்தையாக இருக்கிறது. சர்வ வல்லமையருடைய வார்த்தைக்கு முன் எல்லாரும் அடிபணியும்படி, எதிரிகளும் அடிபணியும்படி செய்யும் சுவாமி. தொந்தரவு கொடுக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் அகன்று ஓடி செல்லட்டும் அப்பா. அப்படிப்பட்ட வல்லமையுள்ள வார்த்தையாக அப்பா ஞானமாய் நீர் அவர்கள் மூலம் பேசும், விடுதலை தாரும் சுவாமி, வெற்றி தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you my friends. இந்த வார்த்தையை கொண்டு செல்லுங்கள்.
படிச்சாலும் ஒண்ணுமே புரியல புரியல.
சரி, மனப்பாடம் பண்ணலான்னு பார்த்தா அது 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 மண்டையில நிக்கலையே.
சரி, எக்ஸாம் டைம்லயாச்சும் படிச்சிடலான்னு பார்த்தா ஐயோ புக்கே புதுசா தெரியுதே.
இப்போ நான் எப்படி தான் எக்ஸாம் எழுத போறேனோன்ற பீதியில் இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் 12th 10th degree எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம்.
Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு.
25 அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்ன வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மாணவர் பிரார்த்தனை கூட்டம் பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு நடைபெறும் இடம் புனித ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், சென்னை.